சபை உரையாளர் பனிரெண்டாம் அதிகாரம் ஆகையால் உன்னை படைத்தவரை உன் இளமை பருவத்தில் மறவாதே வாழ்க்கை எனக்கு இன்பம் தரவில்லையே என்று நீ சொல்லக்கூடிய துயர நாட்களும் ஆண்டுகளும் வருமுன் அவரை உள்ளத்திலே நினை அதாவது கதிரவன் பகலொளி நிலா விண்மீன்கள் ஆகியவை உனக்கு மங்களாய் தெரியும் முன்னும் மழைக்கு பின் மேகங்கள் இருண்டு வருவது போல தோன்றும் முன்னும் வீட்டுக் காவலர் நடுக்கங்கொண்டு வலியோர் முன்னும் அரைப்போர் மிக சிலராகி தம் வேலையை நிறுத்தி கொள்ள பலவகனை வழியாக பார்ப்போர் ஒளி இழந்து போகும் முன்னும் தெரு சந்தடி கேளாவண்ணம் கதவுகள் அடைத்து கொள்ள சிட்டுக்குருவின் கீச்சொலியும் உறக்கத்தை கலைக்க இன்னிசை கருவி இசைக்கும் மகளிர் அனைவரும் ஓய்ந்து போகும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை மேட்டை கண்டு அச்சங்கொண்டு தெருவில் நடப்பதை நினைத்து திகில் கொள்ளுமுன்னும் வாதுமை மரம் பூ போல நடை தட்டு தடுமாற ஆசையெல்லாம் அற்றுப்போகும் முன்னும் உற்றார் வீதியில் அழுது புலம்ப நீ முடிவற்ற ஓய்வுக்கு செல்லும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை வெள்ளி கயிறு அருந்து பொன் விளக்கு கீழே விழுந்து உடைவதற்கு முன்னும் குளத்தருகில் குடம் உடைந்து நொறுங்க கிணற்றருகில் உருண் உருளை உடைந்து விழுமுன்னும் மண்ணி நின்று வந்த உடல் மண்ணுக்கே திரும்பும் முன்னும் கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை வீண் முற்றிலும் வீண் என்கிறார் சபையுரையாளர் எல்லாமே வீண் சபையுரையாளர் ஞானமுள்ளவராய் இருந்ததோடு தாம் அறிந்தவற்றை தொகுத்து தந்தார் சபை உரையாளர் இனிய நடையில் எழுத முயன்றுள்ளார் உண்மையை ஒளிவு மறைவில்லாமல் எழுதி வைத்திருக்கிறார் ஞானமுள்ளவர்களின் சொற்கள் ஆயரின் கோல் போல வழிநடத்தும் தொகுத்து வைத்த முதுமொழிகள் பசுமர தாணி போல உள்ளத்தில் பதியும் அவை ஒரே ஆயரால் அளிக்கப்பட்டவை பிள்ளாய் மேலும் ஓர் எச்சரிக்கை நூல்கள் பல எழுதுவதால் பயன் ஒன்றுமில்லை மிகுதியான படிப்பு உடலுக்கு இழைப்பு இவை அனைத்திற்கும் முடிவுரையாக ஒன்று கூறுகிறேன் கடவுளுக்கு அஞ்சு நட அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்படி இதற்காகவே மனிதர் படைக்கப்பட்டனர் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் மறைவான செயலுக்கும் கூட அது நல்லதோ தீயதோ எதுவாயினும் அனைத்திற்கும் கடவுளே தீர்ப்பு வழங்குகின்றார்